தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம எங்க போயிருக்கோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, pattukottai க்கு அருகில் உள்ள parakkalakottai யில் அமைந்துள்ள podhuavedaiyar கோயிலை தான் போய் விசிட் பண்ணியிருந்தோம். சுத்து வட்டாரத்துல இந்த podhuavedaiyar கோயிலை பத்தி சொன்னா தெரியாதவங்க யாருமே கிடையாது. ஏன்னா ஆடு மாடு வச்சிருக்கவங்கலேருந்து சரி, தென்னந்தோப்பு மாந்தோப்பு வச்சுக்கிட்டு இருக்கவங்கலேருந்து சரி, இந்த கோவில் அவ்வளோ ஃபேமஸ்ஸு. நம்ம delta மாவட்டத்துல முதல்ல ஆடு மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை கூப்பிடுறாங்களோ இல்லையோ, முதல்ல இந்த podhuavedaiyar திண்ணூறு எடுத்து பூசுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸான கோயில்னு சொல்லலாம். இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, இந்த கோவில்ல தலைமையா sivan தான் இருக்கிறாரு. இந்த sivan ஐ நம்ம பகல்ல தரிசிக்கிற ஒரே நாள் வந்து பெரும்பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். மற்ற நாளெல்லாம் sivanukகே உகந்த நாள்ல மட்டும்தான், அது திங்கக்கிழமை மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். அதுவே நைட்டு பன்னெண்டு மணிக்கு மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். இந்த கோவிலை வந்து பகல்ல தரிசனம் பண்ற ஒரே நாள் வந்து பெரும்பொங்கல் அன்னைக்கு மட்டும்தான் தரிசனம் பண்ண முடியும். அதனாலேயே இங்க கூட்டம் அதிகமா இருந்துச்சு. நாங்க பல தடைகளையெல்லாம் தாண்டி sivanஐ பார்த்துட்டு தான் வந்தோம். நீங்க இந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்களா என்னன்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.